நண்பர்களே, இந்த வண்டி வந்து ஓமன் நாட்டுக்குள்ள ஒரு வண்டி. நான் வந்து நைன்ட்டியில் லாக் பண்ணிட்டு வண்டி வந்துக்கிட்டு இருக்கேன். வர வர ஒரு வண்டியை நான் நெருங்கிக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா அந்த வண்டி நின்றுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த ட்ராக்கில் நிற்குதுன்னா நம்ம ட்ரைலர் போடுற ட்ராக்லேயே நின்றுக்கிட்டு இருக்குது. அஜார் லைட் போட்டு நிற்குது. ஒரு ஓரங்கட்டியாவது நிப்பாட்டி இருக்கலாம். என்னன்னு கேட்டால் பிரேக் ஜாம் ஆகி எல்லாமே ஒரு ரெண்டு வீல் ஜாம் ஆகிருக்கு. என்னன்னு பார்த்து அது எப்படியோ கொஞ்சம் சுத்தியில் போட்டு அந்த அந்த லைனர் சிஸ்டம் அது லூஸ் பண்ணி விட்டு வண்டியை என்ன பண்ணிட்டோம், நீ வண்டி எடுவோம் பின்னாடி நான் சேஃப்டியாக வரேன் கிடக்காது. நல்ல வேளை நான் உஷாராயிட்டேன். இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு உணர்வு இல்லாமல் நான் வந்திருந்தேன், எங்கேயாவது கொண்டு அந்த வண்டி மேலே அடிச்சிருப்பேன். அந்த வண்டியை கொண்டு ஓரம் கட்டி அவர் பின்னாடியே நான் சேஃப்டி போய் அதை மறுபடியும் அந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் மண் பார்க்கிங் இருக்குது, அதில் அவரை நான் ஓரம் கட்டுறதுக்கு நான் பட்ட பாடு. ஓமன் நாட்டுடைய எல்லாருக்கும் எல்லா திறமையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் தான் சர்வீஸ்காரன், நான் தான் பெரிய இதுன்னு டிரைவிங்கில் பேச முடியாது. நான் கொஞ்சம் உஷாராயிட்டேன். என்னடா அந்த வண்டியை நம்ம நெருங்கிட்டு இருக்கோமே அப்படின்னா அந்த வண்டி நிற்குது அப்படின்னு உஷாராகணுனால தான் என்னுடைய வண்டியும் என்னுடைய உயிரையும் தப்பிச்சு. கொஞ்சம் நான் கவனம் இல்லாமல் வந்திருந்தால் இடது பக்கம் கார் வந்தால் நிலைமை என்ன?